வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் எழுநூற்றி இருபத்தி எட்டு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி நாலாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபதுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் அந்த போர்டில் மூணு நம்பரில் மட்டும்தான் ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. மற்றபடி டோட்டலாக மிஸ்ஸிங். நான் கீழே கமெண்ட்டில் ஒரு ரெண்டு கமெண்ட், ஏன்னா ரொம்ப வீடியோ போகிற நேரம் கழிச்சு போகிறதுனால ஒரு ரெண்டு கமெண்ட் வின்னிங் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் அதுவுமா சி போர்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டாரு, ஆனால் ஏபி போயிருந்துச்சு. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி சித்ரா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஆல் போர்டு ரெண்டாம் நம்பருக்கு பாஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தங்கராஜ்ன்னு நினைக்கிறேன் பேர் தவறாக இருந்தால் சாரி. ஓகேங்களா? தங்கராஜ் அவங்களது வந்து ஸ்க்ரீன் என்னால் காமிக்க முடியல. இந்த கெவின் மாஸ்டர் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஸ்க்ரீன் காமிக்க முடியல, அதையும் சரி பண்ணிக்கிறேன். தங்கராஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கப்பாண்டிய தங்கராஜ் அவர் வந்து ஏ போர்டு ரெண்டு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பராக நூறு சான்ஸ்னு போட்டிருந்தார். அப்படியே ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தார். வாழ்த்துக்கள் சார், அவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். சரி, நாம் நேரடியாக கெஸிங்க்கு போயிடுவோம். இந்த இருபத்தஞ்சாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் ஏ போர்டு ஆறு மூணு ரெண்டு, பி போர்டு ஒம்பது அஞ்சு மூணு, சி போர்டு ஏழு எட்டு நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? இதை வழக்கம் போல் பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுக்கு முன்னாடி மேட்சிங் நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ அல்லது பியில் திரும்பவும் ரிப்பீட் காமிக்குது. அதனால் ஏன்னா அந்த இருபத்தி நாலாம் தேதி ரிசல்ட்டு முந்நூறு இரநூத்தி இருபது அந்த ஏபி டபுள்ஸ் இருபத்தி ரெண்டுங்கிற மாதிரி முப்பத்தி மூணு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குதான்னு தெரியல. இருந்தாலும் உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள், ஏன்னா கணக்கில் காமிக்குது. ஓகேங்களா? வழக்கம் போல் இது பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, அறுநூற்றி முப்பத்தி ஏழு, அறுநூற்றி முப்பத்தி எட்டு, அறுநூற்றி முப்பத்தி ஏ நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி முப்பத்தி எட்டு, முந்நூற்றி முப்பத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா அந்த ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்தது அந்த ரெண்டு நம்பரு கூட உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா வச்சுட்டு விட்டுறலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்துருவோம். ஏபிஏசிபிசியில் முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு தெரிஞ்சுட்டு ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னால் ஆறு நம்பர் ப்ளே பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட இந்த ரெண்டு நம்பர் ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு அல்லது அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ஆறு, பி போர்டு அஞ்சு அல்லது மூணு, சி போர்டு எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு அறுநூற்றி முப்பத்தி எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்க. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பத்து ரூபா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போட வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்து மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.